TamilCinemaNew.in.
தென்னிந்திய மொழிகளில் 300க்கும் மேற்பட்ட படங்களில் நடித்தவர் நடிகை சாவித்ரி. நடிகர் ஜெமினி கணேசனை காதலித்து திருமணம் செய்து கொண்டவர். சொந்த படம் தயாரித்து சொத்துக்களை இழந்து கடைசி காலத்தில் வறுமையில் வாழ்ந்து இறந்தவர். தற்போது அவரது வாழ்க்கை வரலாறு திரைப்படமாக தயாராகிறது. சாவித்ரியை தமிழ்நாட்டில் நடிகையர் திலகம் என்று அழைப்பது போல தெலுங்கில் மகாநதி என்று அழைப்பார்கள். இரண்டு மொழிகளுக்கும் பொருந்துகிற மாதிரி மகாநதி என்று அவரது படத்துக்கு பெயர் வைத்துள்ளனர். எவடே சுப்பிரமணியம் என்ற படத்தின் மூலம் புகழ்பெற்ற நாக் அஸ்வின் இந்த படத்தை இயக்குகிறார். சாவித்ரி போன்ற வட்டமான முகத்தோற்றம், குறைவான உயரம், சற்று குண்டான உடம்பு இவை அனைத்தும் நித்யா மேனனுக்கு பொருந்தி வருவதால் அவரை சாவித்ரி வேடத்திற்கு தேர்வு செய்துள்ளனர். Tamil, தெலுங்கு, மலையாளம், கன்னடம் என 4 மொழிகளிலும் வெளியாக இருக்கும் இந்த படத்தின் படப்பிடிப்பு விரைவில் தொடங்குகிறது.
மேலும் சினிமா செய்திகளை தொடர்பு கொள்ள லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவும்.